வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவருளும் திருவருளும் கருணை புரியட்டும், துணை புரியட்டும். வாழ்க. அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள் அனைவரையும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். இன்று காலை தவம், தவத்தின் மேன்மைகள், மன அலைச்சூழல் போன்ற கருத்துக்களை நாம் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆராய்ந்து பார்த்தோம். கரெக்டாக 1 மணி 1:10 முடிக்கும் பொழுது கொஞ்சம் குறைச்சிடலாமா? மேலே கொஞ்சம் குறைச்சிடலாமா? ஏசி. இப்போ முனைப்பொழிந்தால் மெய்யுணர்வு. மெய்யுணர்வு என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முனைப்பு என்பது தன்முனைப்பு. தன்முனைப்பையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மெய்யுணர்வு தான். மெய்யுணர்வு பெற்றால் ஒழிய தன்முனைப்பு விட்டு போகாது. ஆனால் அந்த மெய்யுணர்வு பெறுவதற்கு தன்முனைப்பை ஒழித்து விட்டால் ஒழிய மெய்யுணர்வும் பெற முடியாது. ஒன்னோடு ஒன்று லிங்கிடு. அப்போ ஒரு பேரலல் பாத்து, தன்முனைப்பை ஒரு பக்கம் விட்டுட்டே போனோம், மெய்யுணர்வை தேடி ஒரு பக்கம் போயிட்டே இருக்கணும். மெய்யுணர்வு அடைவதற்கான வழிமுறைகளை காலையில நம்ம பார்த்தோம். காலையில வந்தவங்களுக்கு தெரியும் மெய்யுணர்வே அடைவது எப்படி, தவம் என்பது என்ன, தவத்தினுடைய அந்த நிலை, துரிய நிலையை எவ்வாறு அடைய முடியும், இதெல்லாம் நம்ம வந்து காலையில நம்ம பார்த்துட்டோம். ஆனா இப்போ அந்த தவத்தோடு ஒட்டி மெய்யுணர்வு அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அருள் தந்தை அவர்கள் உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன். அப்ப உய்யும் வகை தேடி, இது உய்வது என்பது என்ன? அந்த உயர்ந்த நிலை அடைவதற்கு உள்ளம் உருகி நின்றேன். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன்.
காலையில பேசும்போது நம்ம பார்த்தோம், சிரத்தை, ஸ்ரத்தா, விடாமுயற்சி, அதாவது வைராகியம், இது இல்லாமல் தவத்தை அடைய முடியாது, மெய்யுணர்வை அடைய முடியாது, ஆத்ம விடுதலை, ஆத்ம ஞானம், வீடு பேறு, மோட்சம், அந்த நிலை எதுவுமே அடைய முடியாது. எல்லாம் ஒண்ணுதான். அப்ப ஸ்ரத்தை வேண்டும், சிரத்தை வேண்டும். ஸ்ரத்தை என்பது சிரத்தை தான், விடாமுயற்சி என்பது வைராகியம். நான் விடமாட்டேன், இது அடையாமல் நான் விடமாட்டேன் என்ற அந்த வேகம், மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேகம், இது இல்லாமல் மெய்யுணர்வு அடைய முடியாது. அப்ப மெய்யுணர்வை அடைவதற்கு தடை என்னென்ன இருக்கு? உய்யும் வகை தேடி உள்ளம் ஒடுங்கி நின்றேன், உள்ளம் உருகி நின்றேன். உயர் ஞான தீட்சையினால் உள்ளொடுங்கி, உள்ள ஒடுங்கிறதுக்கு உயர் ஞான தீட்சை அங்கே தேவைப்பட்டது. குரு தேடி வர்றாரு, குரு தேடி வருவாரு. நம்ம குருவை தேடி போனா அந்த குரு வந்து சரியான குரு என்னன்னு தெரியாது. ஆனா நம்மளுடைய கருமைய பதிவுக்கேற்ற மாதிரி, எண்ணத்திற்கேற்ற மாதிரி குரு நிச்சயமா தேடி வரும். எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். நாம மன்றத்துக்கு வந்து தானே குரு கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா மன்றத்துக்கு நாம வருவதற்கு ஒருத்தர் தூண்டுதலா இருந்திருப்பாங்க. அங்க போங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லிதான் நம்ம வந்திருப்போம். அப்ப சொல்லி வரும்போது என்ன, அங்க குரு நமக்காக காத்துட்டு இருக்காங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி வேற ஏதோ ஒரு காரணத்தை, உடல் நல பிரச்சனையோ அல்லது வேற சமுதாய சிக்கலோ குடும்ப சிக்கலோ ஏதோ ஒரு காரணத்தினால மன்றத்துக்கு வந்திருக்கிறோம். அப்போ குரு இங்க காத்துட்டு இருக்காங்க, குருவை தேடி நம்ம வந்திருக்கிறோம், குரு நம்மளே கூப்பிட்டு இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி வேறொருத்தர் மூலியமாக அந்த அழைப்பு வந்திருக்கு. அப்போ உயர் ஞான தீட்சையினால் உள்ளொடுங்கி, உள்ளொடுங்கும் போது என்ன கிடைச்சது? மெய்யுணர்வு என்ற பெரும் பதம் அடைந்தேன். ஒரு பெரிய பதவிதான் அது, பெரிய உயர்ந்த நிலை. மெய்யுணர்வு என்ற பெரும் பதம் அடைந்தேன். அதனுடைய விளைவுகள் பாருங்க. ஆசை என்ற வேகம் ஆராய்ச்சியாச்சு. ஆசை என்ற வேகம், ஆசையே ஒவ்வொரு ஆசையையும் வந்து எடுத்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அப்ப தெரியுது இந்த பெரும்பதம் அடைவதற்கு எது எது தடையாக இருந்தது. அந்த தடைகளை ஒண்ணுன்னா உணர்ந்து கொண்டு அந்த தடைகளை விலக்க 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 அப்பதான் மெய்யுணர்வு என்ற பெரும்பதம் அடைய முடியும். காலையில நம்ம ஒரு சின்ன கதை அதுக்காக உதாரணமாக சொன்னோம். ஒரு முண்டகோபனிஷத்துல சொல்லக்கூடிய ஒரு சின்ன கதை. சவுனகன் என்ற ஒரு மகாசாலன் என்று சொல்லுவாங்க சவுனகனை. யாகம் யக்ஞங்கள் எல்லாம் நடத்துந்த ஒரு மகான், ஒரு பெரிய தர்மவான், நிறைய தர்ம காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு விவசாயி.
அவர் அங்கிரச மகர்ஷி என்ற ஒரு உயர்ந்த குருவை தேடி போறாரு. எப்போ? முதுமையில, சின்ன வயசுல போகல, முதுமை அடைந்த பிறகு. முதுமை அடைவதற்கு முன்னாடி என்னென்ன பண்ணிருக்குன்னா நிறைய யாகங்கள், பூஜைகள், ஆகமன விதிப்படி என்னென்ன செய்யணும், டெய்லி வீட்டிலே பூஜைகள் யாகங்கள் நடந்துட்டே இருக்கும். தர்ம காரியங்கள், கோதானம், அன்னதானம், பலவிதமான தானங்கள் நடந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த உயர்வை அடைய முடியல, அந்த பெரும் ஞான நிலையை அடைய முடியல. மனதுக்கு அந்த நிம்மதி, ஆத்ம ஞானம் எது அடைய வேண்டுமோ அதை அடைய முடியல. அப்பதான் அங்கிரச மகிழ்ச்சியை தேடி போறாரு. தேடி போயிட்டு கேட்கிற கேள்விதான், எல்லாம் அறிந்த அறிவை எனக்கு விளக்க வேண்டும். எதை அறிந்தால் எல்லாம் அறியும் அந்த அறிவை எனக்கு கொடுக்க வேண்டும். கஸ்மின்னு பகவன். பகவன் என்பது அந்த கேள்வி அவர் உயர்ந்த மனிதராக நினைத்துக் கொண்டு எல்லாம் அறிந்த அறிவை எனக்கு விளக்கமாக நீ சொல்ல வேண்டும். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாம் அறிந்த அறிவு எப்படி கிடைக்கும்? எல்லாம் மனதுக்குள்ள என்னென்ன தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை எல்லாம் ஒன்றொன்றாக போற்றி போக்கும் பொழுது மட்டுமே அந்த அறிவை உணர முடியும். சுவாமி சொல்றாரு, மனநிலை மாற்றத்தை மனமாய என்பார்கள். மனநிலை மாற்றத்தை மனமாய என்பார்கள். மனம் மாய்வதே இல்லை, மனம் மெய் பொருளாகும். இவ்வளோ சுவாமிஜியோட ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே எவ்வளோ அழகா, அதுக்கு மேல அந்த வேர்டு அங்க போட முடியாது. மனநிலை மாற்றத்தை மனமாய நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா மனம் மாய்வதே கிடையாது. மனம் என்பது மெய்ப்பொருள். அப்ப இந்த மெய்ப்பொருளான மனம் எப்படி இவ்வளவு தூரம் மனதுக்குள்ள என்னென்ன எண்ணங்கள் வருது, கடவுளுக்கு என்னென்ன எண்ணங்கள் வருது, மெய்ப்பொருள் என்பது கடவுள், என்னென்ன எண்ணங்கள் வருதுன்னு நினைச்சு பாருங்க. பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பாலுணர்ச்சி, வஞ்சம், 6 குணங்கள் வருது. காம குரோத மோத லோப மதம் ஆச்சரியம் சொல்றாங்க வடநூலார். காம குரோத மோக லோப மதம் ஆச்சரியம், இந்த 6 குணங்கள் எப்படி வருது? அப்ப கடவுளே மனமாக இருந்தால் அந்த மனதில் எப்படி இவ்வளவு தூரம் எண்ணங்கள் எல்லாம் வருது? வரக்கூடாது. இப்ப சுவாமிஜி அதுக்கு தெளிவான விளக்கம் பண்றாங்க. அதான் காலையில இந்த சப்ஜெக்ட், காலையில அந்த சப்ஜெக்டோட அலைண்டா போனாதான் இது நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஒரு மணி நேரத்துல புரியற விஷயம் இல்லை.
மனம் என்பது ஒரு காந்த அலைச்சூழல். மனம் என்பது ஒரு ஃப்ரீக்குவன்சி. அந்த ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்லும்போது 2 ஃப்ரீக்குவன்சி, 3 ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு 4 ஃப்ரீக்குவன்சி வரைக்கும் 0 to 40 cycles per second, 1 முதல் 40 வரைக்கும் இயங்கக்கூடிய ஒரு அலைச்சூழல் மனம். அப்போ 1 எங்க இருக்கு, 40 எங்க இருக்கு, இது வரைக்கும் மாறி மாறி போகும்போது அந்த 4 நிலைகளையும் தனித்தனியாக பிரிச்சு சொல்றாங்க. 14 முதல் 40 வரைக்கும் பீட்டா ஃப்ரீக்குவன்சி, உணர்ச்சி மனம். அந்த உணர்ச்சி மனத்துக்கு விளக்கம் சொல்றாரு. இது புலன்களால் பெற்ற அறிவை வைத்துக் கொண்டு மட்டுமே அந்த புலன்களால் உணர்ந்த பொருட்களை அடைவதற்கு துடிக்குகின்ற மனம். அதெல்லாம் அனுபவிக்கணும். அந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே எனக்கு சொந்தம், எல்லாமே எனக்கு கிடைச்சா எப்படி இருக்கும், அத்தனை சொத்து என்னென்ன அனுபவிக்கணுமோ அத்தனை எனக்கு தேவைப்படுது. அதுதான் புலன்களால் பெற்ற உள்ள அந்த புலன்கள் தான் இன்புட்டு. இந்த கம்ப்யூட்டருக்கு எப்படி இந்த மவுஸ் யூஸ் பண்ணி கீபோர்டு யூஸ் பண்ணி இன்புட்டு கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த உலகியல் பொருட்கள் அத்தனை இன்புட்டு கொடுக்கறது கண்ணு, மூக்கு, நாக்கு, தோல், காது வழியாக தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்ப கொடுக்குற இன்புட் எல்லாம் இதுக்குள்ள போய் லோட் ஆகுது. என்னென்ன பார்க்குறோமோ, என்னென்ன அனுபவிச்சிருக்கிறோமோ, என்னென்ன சாப்பிட்டுருக்கிறோமோ எல்லாம் உள்ள இருக்கு. உள்ள இருந்து இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு. அதுதான் மனம். அப்போ எனக்கு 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 அனுபவிச்சது புலன்கள் வழியாக உள்ள இருக்கிற ஆத்மா, அந்த ஆத்மா அனுபவிச்சுட்டு எனக்கு இன்னும் வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும் தான் சொல்லிட்டு இருக்கு. அப்ப எனக்கு வேணும் போது அதை அனுபவிக்கிறது நான், நான் அனுபவிக்கணும், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது தான் தனது ரெண்டு பற்றங்க வந்துடுது. இந்த மனம் புலன்கள் வழியாக அனுபவிக்கும் போதுதான் இந்த பற்று வருது. இப்ப தான் தனது என்ற எனக்கு எனக்கு வேணும், நான் தான் அவன். என்ன மற்றவர்களோட ஒரு நம்மகிட்ட ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருள் வந்து நம்ம யாருக்கு கொடுக்க முடியும்? யாருக்கு? ஒண்ணு நம்ம கணவன் மனைவி, திருமணம் ஆயிடுச்சுன்னா தாய் தந்தைகளை கூட நிறைய பேர் அதுல பாக்குறாங்க, அல்லது குழந்தைங்களுக்கு. வேற யாருக்கு இருக்கிற பொருள் வந்து மனசால கொடுக்க முடியாது. ஆனா யார்கிட்ட எந்த பொருள் வேணாலும் எப்ப கொடுத்தாலும் சந்தோஷம் தான், மகிழ்ச்சி இல்லையா? மகிழ்ச்சியா இருக்கும். யார் எது கொடுத்தாலும் இது கிஃப்ட் கொடுத்தேன்னு வச்சுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கிஃப்ட் வாங்கும்போது சந்தோஷம். ஆனா கிஃப்ட் கொடுக்கும்போது எல்லாருக்கும் அதே மாதிரி கிஃப்ட் கொடுக்கறது எல்லாருக்கும் சரி, எனக்கு எல்லாரும் கொடுக்குறாங்க, நானும் எல்லாருக்கும் கொடுக்கணும், அந்த மனம் வருதா? இல்ல, ரிசீவிங். ஏன்னா இந்த புலன்களுடைய தன்மையை வந்து இன்புட்டு மட்டும்தான். நாம நினைக்கிற அவுட்புட்டு இல்ல. காந்த வெளியே போய், இப்ப எனக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் இருக்கு, போயிட்டு அந்த கம்ப்யூட்டர் அப்படியே உள்ள வந்து உட்காருது.
மனதுக்குள்ள கம்ப்யூட்டர், அப்போ இன்புட்டு மட்டும்தான். அப்போ மற்ற பொருட்களும் இதே மாதிரி அந்த மனம் வந்து உள்நோக்கி வரணும், எனக்கு வேணும் எனக்கு வேணும் சொல்லும்போது அந்த எனக்குன்ற இடத்துல வாங்குறது யாரு? நான். இப்ப நான் தான் எனது தனது, அந்த ரெண்டு நிலை வருது. இந்த ரெண்டு நிலைகள் வரும்போது அங்கே ஆசைகள், இந்த ஆசை அதிகப்படும் போது சொல்லியிருக்காங்க 6 குணங்கள். பேராசை, பேராசை தடைப்படும் போது, ஆசை தடைப்படும் போது அங்க சினம். எங்க சினம் வந்தாலும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அதான் சுவாமிஜி அந்த பாடல சொல்ல, ஆசை என்ற வேகம் ஆராய்ச்சியாச்சு. கோபம் வருவதற்கு காரணமே ஆசைதான். அப்ப ஆசையை கண்ட்ரோல் பண்ணாலே கோபம் தடுக்க முடியும். இப்போ பேராசை, ஆசை தடைபடும் போது அங்க சினம். சினம் நிறைவேறாவிட்டால் கவலை. ஆனா சினப்பட்டு பிரயோஜனம் இல்லை, எல்லா இடத்துலையும் சினப்பட முடியாது. கோபப்பட்டு பிரயோஜனமே இல்லை, நமக்கு தான் அழிவு ஏற்படும். பெரிய இடம், அவர்கிட்ட போய் எப்படி சண்டை போடுறது? என்னோட பலசாலி, நான் அவர்கிட்ட எப்படி போய் சண்டை போட முடியும்? அந்த ஒரு அது ஒரு கவலையாக மாறுது. அப்ப அங்க பிரயோஜனமே இல்லை, கோபம் அங்க வெளிக்காட்ட முடியாது. அப்ப என்ன ஆகுது, அந்த கோபத்தை நம்ம மேலே காட்டணும். கோபம் எழுந்திருச்சு வந்துருச்சு, எழுச்சி பெற்று மேல வந்தாச்சு. கோபம் என்பது உயிர் சக்தியின் வேகம்தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஆசை என்பதோ, ஆசை அந்த பொருள் மீது உயிருக்கு லிங்கம் ஏற்படுகிறது, ஒரு கனெக்ஷன். ஒரு பொருளை பார்க்கிறோம், இந்த கம்ப்யூட்டரை பார்க்கிறோம், அது இன்புட் உள்ள போயிடுச்சு, கம்ப்யூட்டருக்கு உள்ள இருக்கு. உள்ள இருக்கிற இன்புட்டு இந்த கண்ணு வழியாக போய் மனம் கண்ணு வழியாக போய் அது உள்ள வந்திருக்கு. இப்ப அந்த பொருள் எனக்கு வேணும், அந்த கனெக்ஷன், அட்ராக்ஷன், இதுதான் ஆசை. கிடைக்கல, அது கிடைக்காது. உடனே என்ன ஆகுது, அது மேல எப்படியாவது கிடைக்கிறதுக்கு அந்த